அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு கடன் சுமைகள் குறைய வேண்டுமா, கடன் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் பெற வேண்டுமா, அதே போல் இந்த கடனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து சரியாகணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்தீங்கன்னாவே போதுமானது. உங்களுடைய கடன் சுமைகளானது கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து குறைய தொடங்கும். அந்த ஒரு வழிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சரியாக ஒரு ஐந்து நிமிடங்கள் வந்து ஒதுக்கி இந்த வழிபாடுகளை விநாயகருக்கு நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வழிபாடுகளை எந்த நேரத்தில் செய்வது, எந்த நாளில் செய்வது, எப்படி செய்வது அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரங்களையும் அந்த நாட்களையும் அந்த செய்யக்கூடிய அந்த பரிகாரம் வந்து எப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் ரொம்ப தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை பிடிக்கும் அப்படிங்கும் பொழுது ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய கஷ்டங்களையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து குறைய தொடங்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடனால் பாதிக்கப்பட்டு அந்த கடனை அடைப்பதற்காக மறுபடியும் கடனை வாங்கி வட்டி கட்டி கடனில் இருந்து மீள முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்கள், என்னதான் முயற்சி செய்தாலுமே கடன் குறையவே இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் பலரும் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் சுமையை நீங்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய பட்சத்தில் கடன் சுமை தீர்ப்பதற்குரிய வழிமுறைகளை வந்து கண்டுபிடிப்பதோடு அதனுடன் மட்டுமல்லாமல் அதை செய்யவும் நம்ம செய்யணும். அதேபோல் அதனுடன் சேர்த்து தெய்வ வழிபாட்டை செய்யும் பொழுது கடன் சுமைகள் என்பது குறைய ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட தெய்வ வழிபாட்டில் முக்கியமான வழிபாடு தான் இந்த விநாயகர் வழிபாடு. இந்த விநாயகர் வழிபாட்டை எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது என்பது தான் இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் அந்த வழிபாடு முறையும் அந்த நேரத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கடனால் பாதிக்கப்பட்டவர்கள் முதலில் தங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தால் வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் ஏற்பட்டது என்பதை தெரிந்து கொண்டு அந்த கிரகத்திற்குரிய வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஜாதகம் பார்ப்பதற்கு கூட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் தான் வந்து இருக்கின்றோம் என்று நினைப்பவர்கள் விநாயக பெருமானை மட்டும் வழிபட்டாலே கடன் சுமைகள் படிப்படியாகவே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அப்படி விநாயக பெருமானை வந்து எந்த முறையில் நீங்கள் வழிபட வேண்டும் என்று இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
நவ கிரகங்களை தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர்தான் விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை நம்ம வழிபடும் பொழுது நவ கிரகங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கும் என்று கூறப்படுகிறது. கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்பேற்பட்ட கிரக தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் அனைத்துமே வந்து நீங்குவதற்குரிய விநாயக பெருமானை வழிபட வேண்டும். இந்த வழிபாடை முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் நீங்கள் செய்ய வேண்டும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வந்து செய்யலாம். அதற்கு வந்து நேர காலங்கள் வந்து கிடையாது. காலை நேரம், மாலை நேரம், உங்களுக்கு எது சௌரியமாக இருக்கிறதோ அந்த நேரத்தை வந்து பார்த்து நீங்கள் வந்து இந்த வழிபாடுகளை வந்து செய்யலாம். அதேபோல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு வந்து நீங்கள் செல்லலாம். அப்படி செல்லும் பொழுது மளிகை கடையிலிருந்து தங்களால் இயன்ற அளவு கொள்ளை வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். இந்த கொள்ளை விநாயகரினுடைய பாதத்தில் வைத்துவிட்டு விநாயகருக்கு இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து அவரை மூன்று முறை வலம் வந்து ஒன்பது முறை தோப்பு கரணம் போட்டு மனதார அவரிடம் கடன் பிரச்சனைகளை வந்து தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு அந்த கொள்ளை திரும்பவும் வாங்கி கொண்டு ஐந்து நிமிடங்கள் கோவிலிலேயே அமர்ந்து மறுபடியும் உங்களுடைய வேண்டுதலை மனதார விநாயகரிடம் வைத்துவிட்டு வீட்டிற்கு திரும்பி வர வேண்டும். வீட்டிற்கு வந்த பிறகு இந்த கொள்ளை வேக வைத்து அருகில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவருக்கு தானமாக தர வேண்டும். கோவிலில் இருந்து வரும் பொழுது இந்த கொள்ளை சமைக்காமல் அப்படியே கூட நீங்கள் தானம் செய்யலாம். அதே போல ஞாயிற்றுக்கிழமை அன்றே இந்த தானத்தை செய்துவிட வேண்டும். வீட்டில் வைத்திருந்து மறுநாள் வந்து செய்வது என்பது கூடாது. இப்படி தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் விநாயக பெருமானை வழிபட்டு கொள்ளை தானமாக தருவதன் மூலமாக விநாயக பெருமானினுடைய அருளால நவ கிரகங்களால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கி கடன் சுமைகளானது உங்களுக்கு படிப்படியாகவே வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். மிகவும் எளிமையான இந்த கொள்ளு பரிகாரத்தை செய்பவர்களுடைய வாழ்க்கையில கடன் சுமைகள் என்பது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையுடன் செய்து அதனுடைய பலன்களை வந்து அடையுங்கள். எப்பொழுதுமே எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் நம்ம வந்து விநாயகரை ஃபஸ்ட்டு வழிபட்டுட்டு தான் மற்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து செல்வோம். அப்படி இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம இப்போ ஏதாவது ஒரு நோட்டில் எழுதணும் அப்படின்னா கூட ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பிள்ளையார் சுழியை போட்டுட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அதே போல் இந்த கடன் சுமைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவரிடம் வந்து வைத்து நம்ம வேண்டுதலை வைக்கும்போது நிச்சயமாக அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றி கொடுப்பார் இந்த விநாயகர் பெருமான். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து மறக்காமல் எல்லோருமே வந்து பின்தொடர்ந்து செய்யுங்க, பலனை பெறுங்கள். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.